சந்திர சூரியனில்லை, ஆனால் இருள் ஏதும் காணவில்லை. தேவகுமாரன் ஜோதியில் ஜோதி நித்திய வெளிச்சமவா என்றும் பகல் அதிசயமான ஒளிமய நாடாம். இயேசுவின் நாடாம், நாம் வாஞ்சிக்கும் நாடாம். வெளிப்படுத்தல் இருபத்தொன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்தில் நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை, தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிக்கிறது, பிரகாசிப்பிக்கிறது. ஆட்டுக்குட்டியானவரே அதுக்கு விளக்கு. அந்த தேவனுடைய நகரத்துக்கு அவருடைய மகிமை தான் வெளிச்சம் கொடுக்குது. அவ்வளோ பெரிய மகிமை அவருடைய மகிமை அந்த பிரகாசத்தை கொடுக்கிறது. இப்படி அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே அந்த மகிமை மகிமையினால் வெளிச்சம் கொடுக்கிறதோ, அதே போல் தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார்ல. அப்போ நமக்குள்ளே அந்த தேவ மகிமை வரும்போது நம்மையும் பிரகாசிப்பிக்கிறது. நாமும் அவருக்காக வெளிச்சம் கொடுப்போம், ஒளி கொடுப்போம். ஆமென்.